அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅகீமு ஸலாத்த வலா தகூனு மினல் முஷ்ரிகீன். ஸதகல்லாஹுல் அலீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் முதல் கடமையாகிய தொழுகையின் முக்கியத்துவம் குறித்து பேசுகிறேன். ஒரு மனிதன் முஸ்லிமாக இஸ்லாத்திற்குள் வந்துவிட்டால் அவர் மீது முதலில் கடமையாவது தொழுகைதான். இஸ்லாத்தில் இருப்பவர் முதலில் குளிக்க வேண்டும் என்பது கடமை அல்ல. முதலில் கடமை தொழுகைதான். ஒருவர் தன்னை முஸ்லிம் என அடையாளப்படுகிறார் என்றால் முஸ்லிம் அடையாளம் தொழுகைதான். கண்டிப்பாக தொழுதே ஆக வேண்டும். தொழுவாத மனிதருக்கு இஸ்லாத்தில் எந்த ஒரு பங்கும் இல்லை என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய செய்தியை பிடாரமாக ஒரு மூமின் மீது தொழுகை எப்பொழுது கடமையாகும் என்றால் வாலிப வயதில் வந்த பருவம் வந்துவிட ஒவ்வொரு ஆணின் மீது ஒவ்வொரு பெண்ணின் மீது கட்டாயம் தொழுவது கடமையாகும். பருவ வயதில் வந்த தொழுவாத ஒவ்வொருவரின் மீது அல்லாஹ்வின் தண்டனை உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவல மஹசபு பில்லாஹி அஹ்மது யௌமல் கியாமத் அஸ்ரத்து. கியாமத்து நாளில் தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் முதலில் விசாரிப்பான் என்று இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று தொழுகையை விடுவது பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது பைன ரஜுலி வ பைன சிஸ்ரி வல் குப்ரி தர்க்க சலாத்த, தொழுகையை விடுவதை மத குஃப்ரில் சேர்ந்து விடுகிறது என்றார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறும்போது 30வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் கூறுகிறார், வாக்கிபு சலாத்த வலா தக்கூனு மினல் முஷ்ரிகீன். தொழுகையே நிறைவேற்றுங்கள், நீங்கள் இணை வைப்போரில் ஆகிவிடாதீர்கள். தொழுகையை விடுபவர்கள் இணை வைப்பவர்களுக்கு ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். குர்ஆனில் என்றும் ஒரு வசனத்தில் வ இன்ன தௌபு ஃபகதமு சலாத்த வஃபு நக்கும் ஃபில்லதி. ஐந்து நேரமும் தொழுவ வரக்கூடியவர்கள் உங்களுடைய தீனுடைய சகோதரர்கள் என்று கூறுகிறான். ஐந்து நேரமும் தொழுவ வரக்கூடியவர்கள் இஸ்லாத்தில் தீனுடையவர்கள். ஐந்து நேரம் தொழுவாதவர்களுக்கு இஸ்லாத்தில் அல்ல, தீனுடைய அல்ல. லைச பைன அஹ்மதி வ பைன சஃபரி தர்க்க சலாத்த. ஒரு முஸ்லீமான மனிதருக்கு முஸ்லிமாத மனிதருக்கு இடையில் வேறுபாடு தொழுகையை விடுவது என்றார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேரம் வரக்கூடியவர்கள் வருவார்கள். இறைவன் நன்று தான் சேர்க்கிறார்கள் என்று ஹதீஸில் முஸ்லிம்களுக்கு காஃபிர்களுக்கும் இடையில் உடன் படிக்கையே தொழுகைதான் என்றால் அதையே விடுபவர் காஃபிராகி விட்டார் என்றார்கள். நோன்பு, ஜகாத்து, ஹஜ் இவர்களை விடுவதில் காஃபிர்கள் இவார்கள் என்றால் அளவிற்கு செல்வதில்லை என்று ஒரு கௌபியில் கூறுகிறான். நபி தோழர்கள் சஹாபாக்கள் யாரும் ஐந்து நேரம் தொழுகையை தொழுவாமல் இருந்ததில்லை. நபி தோழர்களும் இருந்த முஸ்லிம்களைப் போல வேஷம் போட்டு கொண்டிருந்த நவசிகளோ முஃமினார்கள் கூட ஐந்து நேரம் தொழுகையை விடுவதில்லை. இந்த ஐந்து நேரம் தொழுவதையே தொழுவாரின் மறுமையில் நிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, ஃபகானா யௌமல் கியாமத்தி ஃபஹ ஃபில் குர்ஆன வஹமத வஉபையி அஃப ஹலஃப். தொழுகையே விடுவதற்கே கியாமத்தில் நாளில் ஃபிரௌனுடைய ஹமான் மேலும் உம்மை இப்னும் ஹலாஃப் இவர்களுடைய இருப்பவனர் என்றார்கள். ஃபிரௌன், ஹமான் இவர்கள் எல்லாம் யார்? அல்லாஹ்வின் வீரர்களின் தலைவர்கள். ஐந்து நேரம் தொழுபவர்களை நாளை மறுமையில் இவர்களோடு சேர்ந்து விடுகிறார்கள். அல்லாஹ் நம்மை மாறாகாப்பனாக. ஐந்து நேரம் தொழுகையே தொழுவாத இஸ்லாமியர்களில் அல்லாஹ்வை தொழுவது நன்றி செல்வானாக கூட்டத்தில் சேர்ந்து விடுவார்கள். நம் அனைவருக்கும் நல் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.